அரசு அலுவலகத்தில் அல்லது பொது இடத்தில் உள்ள சிசிடிவி பதிவுகளை தகவல் உரிமைச் சட்டத்தில் கேட்டு பெற முடியுமா? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். ஒரு அரசு அலுவலகம், அரசு நிறுவனம், அரசு சார்பு நிறுவனம், பொது இடங்களில் காவல்துறை அல்லது அரசு நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடிய சிசிடிவி இதில் இதனுடைய பதிவுகளை தகவல் உரிமைச் சட்டத்தில் கேட்டு பெறுவதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கின்றது, இவற்றை தகவல் உரிமைச் சட்டத்தில் கேட்டு பெற முடியுமா? சிசிடிவி பதிவுகளை பொறுத்தவரை, சிசிடிவி ஃபுட்டேஜ் பொறுத்தவரை பொது ஆவணங்கள், ஒரு அரசு அலுவலகம், அரசு சார்பு அலுவலகம், பொது இடங்களில் உள்ள சிசிடிவி காட்சிகள் இவை அனைத்தும் பொது ஆவணங்கள். யார் வேண்டுமானாலும், இந்திய குடிமகன் யார் வேண்டுமானாலும் இவற்றை கேட்டு தகவல் உரிமைச் சட்டத்தில் கேட்டு பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் நடைமுறையில் என்ன சிக்கல் இருக்கின்றது என்று பார்த்தால், உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம், எந்த ஒரு சிசிடிவி பதிவாக எந்த ஒரு சிசிடிவி பதிவாக இருந்தாலும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மெமரி அளவை பொறுத்து அதனுடைய எந்த எத்தனை நாட்கள் அவர்களால் பதிவில் வைத்திருக்க முடியுமோ அதனை பொறுத்து தானாகவே அழிந்துவிடும் தன்மை கொண்டது. இது நம்முடைய பொது தகவல் அலுவலர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பானதாக இருக்கின்றது. நாம் தகவல் உரிமைச் சட்டத்தில் மனு கொடுத்த பிறகு அவர்கள் உரிய அலுவலரிடம் காணொலி காட்சி பதிவுகளை கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள், எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பதிவு மிக குறைவான நாட்கள் மட்டுமே நினைவில் வைத்திருக்கும், அது இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தானாகவே அழிந்துவிடும், குறிப்பிட்ட அளவு பதிவுகள் வந்த பிறகு தானாகவே அழிந்துவிடும். அந்த வகையில் நீங்கள் கோரிய தகவல் தானாகவே அழிந்துவிட்டது. தகவல் அறிவு உரிமைச் சட்டத்தில் நாம் கோரிய சிசிடிவி கா காட்சிகள் தானாக அழிந்துவிட்டது, அந்த நாட்கள் இடைவெளி கடந்ததால் அழிந்துவிட்டது, மெமரி அளவை அதிக தாண்டி விட்டதால் அழிந்துவிட்டது, ஆகவே எங்களால் வழங்க முடியவில்லை என்கின்ற தகவலை பொதுவாக சொல்லி தப்பித்துக் கொள்ளக்கூடிய இயல்பு நம்முடைய அரசு அலுவலர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. இவற்றை தாண்டி தகவல் உரிமைச் சட்டத்தில் பெறுவது எப்படி? நம்முடைய அரசு அலுவலர்களை பொறுத்தவரை அரைக்குறையாக சட்டத்தை பயன்படுத்துவதில் மிகப்பெரிய மேதாவிகள். இவர்களை மிகச் சரியாக நாம் கையாண்டால் மட்டும்தான் அவர்களிடமிருந்து தகவலை பெற முடியும் என்கின்ற சூழ்நிலை இன்றைக்கு இருக்கின்றது. தகவல் உரிமை சட்டம் வந்த பொழுது நாம் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நாம் கொண்டக மண்டக கேட்டால் கூட அவர்கள் பய மிரண்டு போய் தகவல் சட்ட மனுவிற்கு பதில் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நம்முடைய அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய அளவில் அரைக்குறை சட்ட மேதாவிகளாக இருப்பதால் என்ன கேட்டோம்னாலும் நம்முடைய தகவல் மனுவை தள்ளுபடி செய்வது என்கின்ற எண்ணத்தோடு பதில் சொல்கின்றார்கள். இவர்களை குடுமையை பிடித்து தகவல் பெறுவது எப்படி என்று பார்க்கின்ற பொழுது சிசிடிவி ஃபுட்டேஜ் மிக எளிமையாக அவர்களிருந்து பெறலாம். இவற்றை அணுகக்கூடிய முறையை இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல ஆர்டிஐ மனு கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த அரசு அலுவலகத்தில் நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் சிசிடிவி காட்சிகளை பெற விரும்புகின்றீர்களோ அந்த அரசு அலுவலகத்திற்கு ஒரு சட்டப்பூர்வ அறிவிப்பு, லீகல் நோட்டீஸ் ஒன்றை நீங்கள் அனுப்பி வையுங்கள். இந்த தேதியில் இந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தேதியில் பதிவாகி இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் எங்களுக்கு வழக்கிற்காக தேவைப்படுகின்றது, சட்ட நடவடிக்கைகளுக்காக தேவைப்படுகின்றது, லீகல் ஆக்ஷனுக்காக தேவைப்படுகின்றது. எனவே இவற்றை சிசிடிவி காட்சிகள் குறிப்பிட்ட நாள் தொடர்புடைய காட்சிகளை, குறிப்பிட்ட நேரம் தொடர்புடைய காட்சிகளை பாதுகாப்பாக எடுத்து வைக்க வேண்டும். இவற்றை ஆவணமாக எடுத்து வைக்க வேண்டும். அவை நீதிமன்றத்தில் சாட்சியாக பயன்படுத்துவதற்கு, சட்ட நடவடிக்கைகளை பயன்படுத்துவதற்கு தேவைப்படுவதால் அவற்றை ஆவணமாக கருதி பாதுகாப்பு செய்து வைக்க வேண்டும், அழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற முதல் அறிவிப்பினை அவர்களுக்கு உடனடியாக பதிவு அஞ்சலில் அனுப்பி வைத்து விட வேண்டும். முதல்ல நீங்கள் பதிவஞ்சலில் அனுப்பி வைத்தவுடன் அவர்களுக்கு ஒரு கடமை வந்து விடுகின்றது. நீங்கள் கோரிய ஆவணங்களை பாதுகாத்து வைக்க வேண்டிய கடமை அரசு ஊழியர்களுக்கு வந்துவிடுகின்றது. அதன் பிறகு நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்கின்ற பொழுது வேறு வழி இல்லாமல் கொடுத்தாக வேண்டும். இன்னும் கூடுதலாக ஒரு விஷயத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய நண்பர் ஒருவரை பயன்படுத்தி சாட்சி சட்டத்தில் நண்பர் மூலமாக கேட்க வேண்டும். எந்த நண்பர் மூலமாக சாட்சிய சட்டத்தின் மூலமாக நீங்கள் அந்த ஆவணங்களை கேட்கின்றீர்களோ அந்த நண்பரை வைத்து சாட்சிய சட்ட மனுவோடு அந்த ஆவணங்கள் அழியாமல் பாதுகாப்பதற்கான ஒரு சட்டப்பூர்வ அறிவிப்பையும் அனுப்பி வைத்து விட வேண்டும். இரண்டு வகையில் நீங்கள் முயற்சி செய்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சிசிடிவி காட்சிகளை தகவல் சட்டத்தின் கீழ் பெற பெறுவதற்கான வாய்ப்பு எளிமையாக கிடைக்கும். மீண்டும் இந்த தகவலை சொல்கின்றேன். சிசிடிவி காட்சிகளை தகவல் சட்டத்தில் கேட்கின்ற பொழுது முதல்ல ஒரு சட்டப்பூர்வ அறிவிப்பு, இந்த தேதி இந்த நேரம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் எனக்கு சட்ட நடவடிக்கைக்காக, நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக, சட்ட நடவடிக்கைகளுக்காக, லீகல் ஆக்ஷன் எடுப்பதற்காக தேவைப்படுகின்றது. அவற்றை ஆவணங்களாக கருதி பாதுகாத்து வைக்க வேண்டும், பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும், அழியாமல் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை கொண்ட லீகல் நோட்டீஸ் சட்டப்பூர்வ அறிவிப்பை நீங்கள் முதல் கட்டமாக அனுப்பிவிட வேண்டும். எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அனுப்பி வைக்க வேண்டும். முதல்ல இதை செஞ்சுட்டு அடுத்து தகவல் சட்டத்தில் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் நண்பர் ஒருவர் மூலமாக சட்டப்பூர்வ அறிவிப்பை அனுப்பிவிட்டு சட்டப்பூர்வ அறிவிப்பின் ஊடாகவே இணை இணையாகவே சாட்சிய சட்டத்தின் கீழ் நீங்கள் இந்த ஆவணங்களை நகல் கேட்க வேண்டும். இரண்டு நடவடிக்கைகளையும் கேட்கின்ற பொழுது அரசு ஊழியர்களால் திமிரவோ ஓடவோ ஒளியவோ முடியாது. வேறு வழி இல்லாமல் இந்த ஆவணங்களை அவர்கள் உங்களுக்கு வழங்கக்கூடிய இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். ஒருவேளை இந்த ஆவணங்கள் அழிந்து விட்டது என்று அவர்கள் சொன்னால் சட்டப்படியான ஒரு ஆவணத்தை அழித்த குற்றத்திற்கு அவர்கள் தண்டனைக்குரியவர்களாக மாறிவிடுகின்றார்கள். தகவல் சட்டத்தை சட்டத்தில் எப்படி அவர்கள் அபராதம் கட்டுவதற்கான சூழல் இருக்கின்றதோ அதைவிட மிக கடுமையான நடைமுறையில் உள்ள சட்டங்கள் படி, அரசாணைகள் படி அவர்கள் ஒரு பொது ஆவணத்தை அளித்த குற்றவாளிகளாக மாறிவிடுகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு சட்டத்தில் மிக கடுமையான தண்டனை இருப்பதால் எவரையோ காப்பாற்றுவதற்காக சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்கள் அவர்களை சிக்கலில் மாட்டி வைத்து அரசு ஊழியர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சிக்கல் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளில் மட்டுமே அவர்களால் மற்றவர்களுக்காக மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக சட்டத்தை பயன்படுத்துவதற்கு தயங்குவார்கள். இதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்டோபர் இரண்டு கிராம சபை கூட்டம் தமிழகம் முழுவதும் அனைத்து கிராமங்களிலும் நடைபெற இருக்கின்றது. இந்த கிராம சபை கூட்டத்தை பொறுத்தவரை ஏழு நாட்களுக்கு முன்பாகவே அரசு கிராம சபை கூட்டம் தொடர்பான பொருள் விவரங்களை அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூலமாக உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு, வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பத்து ரூபாய் இயக்கம் உள்ளிட்ட கிராமத்தின் மீது அக்கறை உள்ள அமைப்புகளின் தொடர் போராட்டங்கள் காரணமாக, தொடர் முயற்சிகளின் காரணமாக இந்த கிராம சபைக்கான பொருள் அஜெண்டா காப்பி முன்கூட்டியே வந்திருக்கின்றது. நிறைய கிராமங்களில் கிராம சபைக்கான அழைப்புதல் மக்கள் மத்தியில் வந்து கொண்டிருக்கின்றது. அவற்றை சமூக ஊடகங்கள் பார்க்க முடிகின்றது. நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வாக பார்க்கின்றோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கிராம சபை வரலாற்றில் கிராம சபையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பது மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் இந்த முன்னேற்றம் போதாது. கிராம சபை என்பது கிராம பாராளுமன்றம் போன்றது. எதிர்காலத்தில் நம்முடைய தொடர் முயற்சிகளால் கிராம சபை கூட்டம் என்பது கிராம பாராளுமன்றமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. நிச்சயமாக அதற்கான சட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக நாம் கையாள்வோம். கிராம சபையை தொடர்பான விழிப்புணர்வை தொடர்ந்து அனைவரும் உருவாக்க வேண்டும். அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று சென்னையில் கே கே நகரில் டிஸ்கவரி புக் பேலஸ் என்கின்ற அரங்கத்தில் தகவல் போராளிகளுக்கு பாராட்டு விழாவும் சிறந்த சமூக ஆர்வலருக்கான விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் தமிழ்நாடு தகவல் ஆணைய சீரமைப்பு குழு பத்து ரூபாய் இயக்கம் காந்திவாதி ரமேஷ் அவர்களுடைய அஹிம்சா சோசியலிஸ்ட் கட்சியோடு இணைந்து ஒரு நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மதியம் மூன்று மணிக்கு சென்னை சுற்றுப்புறத்தில் உள்ள நண்பர்கள் தவறாமல் வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து தகவல் சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் தகவல் ஆணைய சீரமைப்பதற்காகவும் சிறை செல்லக்கூடிய வகையில் தயாராக போராட்ட களத்தில் பங்கேற்றக்கூடிய தோழமைகளுக்கு தகவல் போராளிகள் விருதினை மரியாதைக்குரிய ஐயா அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் அவருடைய பொன்னான கரங்களால் வழங்க இருக்கின்றார். வாய்ப்புள்ள நண்பர்கள் சென்னை சுற்றுப்புற பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அன்போடு கோரிக்கை வைக்கின்றோம். நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஒரு மணி நேரம் சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கின்றோம். மாலை மூன்று மணி K K Nagar Discovery book பேலஸில் உள்ள அரங்கத்தில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வை ஒரு விழாவாக நிகழ்ச்சியாக பார்க்காமல் தகவல் ஆணைய சீரமைப்பு குழுவின் தொடர் போராட்டங்களில் ஒரு போராட்டமாக பாருங்கள். தமிழ்நாடு தகவல் ஆணைய சீரமைப்பு குழு என்பது தகவல் உரிமைச் சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் தகவல் ஆணையத்தை சீரமைப்பதற்காகவும் பல்வேறு வகைகளில் சட்ட போராட்டங்களை, கள போராட்டங்களை தமிழ்நாடு தகவல் ஆணைய சீர தகவல் ஆணையத்தை சீரமைப்பதற்கும் சரியான வகையில் தமிழ்நாடு தகவல் ஆணையங்களை கொண்டு செல்வதற்கும் பல்வேறு முறைகளில் போராட்ட களத்தை நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். முதல் கட்டமாக சென்னையில் மிக பிரம்மாண்டமான ஒரு மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் அனைவரும் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தோம். அதற்கடுத்து முற்றுகை போராட்டம் டிசம்பர் பன்னெண்டு அல்லது தகவல் ஆணையர்கள் ஓய்வு பெறக்கூடிய தினத்தில் மிகப்பெரிய ஒரு ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒப்பாரி வைத்து தகவல் ஆணையர்களை வீட்டிற்கு வழி அனுப்பி வைத்து வைக்கக்கூடிய போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றோம். புதிதாக பதவியேற்கக்கூடிய ஆணையர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முறையாக சரியாக பயன்படுத்தக்கூடிய வகையில் தகவல் ஆணையத்தை தகவல் ஆணையமாக சட்டப்படி செயல்பட வைக்கக்கூடிய தொடர் நிகழ்ச்சிகளை, தொடர் போராட்ட களங்களை தமிழ்நாடு தகவல் ஆணைய சீரமைப்பு குழு கையில் எடுத்திருக்கின்றது. உங்கள் ஆதரவோடு இந்த போராட்டத்தில் ஒரு பகுதியாக போராட்டத்தில் பங்கேற்ற போராளிகளுக்கு ஒரு பாராட்டு விழாவை விழாவாக இல்லாமல் போராட்டத்தின் ஒரு பகுதியாக கையில் எடுத்திருக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். பத்து ரூபாய் இயக்கத்தில் உறுப்பினர் அட்டை கிடைக்கவில்லை என்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து நிறைய நண்பர்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. பாலமுருகன் கரூர் பகுதியிலிருந்து இப்போ அந்த கோரிக்கையை பதிவு செய்திருக்கின்றார். பத்து ரூபாய் இயக்கத்தை பொறுத்தவரை உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குவதை நாங்கள் கடைசி பணியாக தான் வைத்திருக்கின்றோம். முதலில் சட்டப்பயிற்சி, கள போராட்டங்கள், களப்பணிகள் இவற்றுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். புது உது உறுப்பினர்களாக சேர விரும்புபவர்கள் உறுப்பினருக்கான விண்ணப்பத்தை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான உறுப்பினர் அட்டை எங்களுக்கு நேரம் நேரம் கிடைக்கின்ற பொழுது பொறுமையாக நிதானமாக உங்களை பற்றி விவரங்களை தெரிந்து கொண்டு விசாரித்துவிட்டு பொறுமையாக தான் அனுப்பி வைப்போம்.
உறுப்பினர் அட்டை வழங்குவதில் மிகப்பெரிய அளவில் காலதாமதம் ஏற்படும். யார் யாரெல்லாம் தகவல் அறிவு சட்டத்தை கிராம வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை பத்து ரூபாய் இயக்கத்தின் நிர்வாகிகளாக, பொறுப்பாளர்களாக, தலைவர்களாக பதவி வழங்குவதில் எந்த வகையிலும் காலதாமதம் செய்வதில்லை. உங்களுடைய பற்றிய விவரங்களை முழுமையாக எனக்கு வாட்ஸ்அப்பில் அல்லது மெயிலில் அனுப்பி வைங்க. பொறுப்புகளை எடுத்துங்க, செயல்படுங்க. உங்களுக்கான லெட்டர் பேடை ரெடி பண்ணிங்க, விசிட்டிங் கார்டு தயார் பண்ணிங்க. என்னுடைய ஒப்புதலை பெற்று மக்கள் நலனிற்காக, கிராம வளர்ச்சிக்காக, தகவல் சட்டத்தை பாதுகாப்பதற்காக, தகவல் சட்டத்தை பயன்படுத்துவதற்காக பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய பதவியை, பொறுப்பை சரியாக யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். என்னுடைய அனுமதி பெற்று, பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய தலைமையினுடைய ஒப்புதலை பெற்று உறுப்பினர் அட்டை என்பது மிக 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 நீண்ட காலதாமதத்திற்கு பிறகு மட்டும்தான் வழங்கப்படும். யார் யாரெல்லாம் சமூக ஊடகங்களில் பத்து ரூபாய் இயக்கத்தில் உறுப்பினர் அட்டைக்கு விண்ணப்பித்தேன், உறுப்பினர் அட்டை கிடைக்கவில்லை என்று சொல்கின்றார்களோ அவர்களை பிளாக் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர்கள் சமூக ஊடகங்களில் பத்து ரூபாய் இயக்கத்தின் உறுப்பினர் அட்டை கிடைக்கவில்லை என்கின்ற செய்தியை யார் யாரெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை கருப்பு பட்டியலில் பிளாக் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர்களுக்கான உறுப்பினர் அட்டை என்பது மிக மிக நீண்ட காலதாமதத்துக்கு பிறகுதான் கிடைக்கும். வெயிட்டிங் லிஸ்ட்டில் கடைசியாக வச்சிருப்போம். பொறுப்பு என்பதை பொறுத்தவரை கிராம வளர்ச்சிக்காக தகவல் சட்டத்தை யார் யாரெல்லாம் அதிகம் பயன்படுத்துவதற்கு தயாராகின்றார்களோ, பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் பொறுப்பெடுத்து கொண்டு செயல்படுவதற்கு எந்த தடையும் இல்லை. பொறுப்புகளை பொறுத்தவரை மிக விரைவாக வேகமாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய நிர்வாகியின் செயல்பாட்டையும் நாங்கள் மிக கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். சிறிய தவறை கூட பத்து ரூபாய் இயக்கம் அனுமதிக்காது. மிக கடுமையான ஒழுங்கு நடவடிக்கையை தவறு இழைக்கக்கூடிய நபர்கள் மீது எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இதுவரை பத்து ரூபாய் இயக்கத்தில் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விடுவிக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆகவே உறுப்பினர் அட்டை என்கின்ற விஷயத்தை விட்டுவிட்டு களப்பணி என்கின்ற விஷயத்திற்குள் வாருங்கள். களப்பணி செய்ய விரும்ப விரும்பக்கூடிய நண்பர்களுக்கு, செயல்படக்கூடிய நல்ல ஆர்வலர்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் பத்து ரூபாய் இயக்கம் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. பத்து ரூபாய் இயக்கம் விரும்புவது தொண்டர்களையோ உறுப்பினர்களையோ கிடையாது, தலைவர்களை. நீங்கள் தலைவர்களாக மாற வேண்டும் என்று பத்து ரூபாய் இயக்கம் தொடர்ந்து உங்களுக்கான பயிற்சியை, களப்பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். யார் யாருக்கெல்லாம் உங்கள் பகுதிக்கான தலைவராக வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கின்றதோ அவர்கள் பத்து ரூபாய் இயக்கத்தில் பொறுப்பை எடுத்துக்கொண்டு உங்களுடைய பகுதியின் வளர்ச்சிக்காக தகவல் சட்டத்தை பயன்படுத்துங்கள், சட்ட ஆயுதம் ஏந்துங்கள். நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம், உங்களுக்கு வழிகாட்டுகின்றோம். ஒரு உறுப்பினர் கார்டை வாங்கிக்கிட்டு அந்த உறுப்பினர் கார்டை வச்சுக்கிட்டு எங்கேயாச்சும் அதை காட்டி ஏதாச்சும் ஆதாயம் அடைய வேண்டும் என்று நிறைய பேர் நினைப்பதால் உறுப்பினர் அட்டை வழங்குவதை மிகப்பெரிய அளவில் நாங்கள் காலதாமதம் செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.